நேரங்கள் இல்லை, காலங்கள் இல்லை, ஹதீசுகள் இல்லை, பயான்கள் இல்லை. உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் என்று சொல்லப்படுகின்ற பொழுது சிலர்களுக்கு அதிலே ஒரு சந்தேகம் வருகின்றது, உண்மையிலே அவர்கள் வாரிசுகள் தானா? இப்படி ஒரு சந்தேகம் ஒரு மன்னருக்கு ஏற்பட்டது. அதை மாத்திரம் சொல்லி முடித்துக் கொள்வேன். மஹ்மூதுல் கஸ்னவி, நாமெல்லாம் அறிந்த ஒரு மன்னர். மஹ்மூதுல் கஸ்னவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு மகான். அவரை பற்றி சொல்லப்படுகின்ற பொழுது குர்ஆனை தன்னுடைய கைகளாலேயே எழுதி அதை கொண்டு மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்து மிகப்பெரிய ஒரு மகானாக வாழ்ந்தவர்கள், மார்க்க அறிவு பெற்ற ஞானி. அந்த மஹ்மூதுல் கஸ்னவிக்கு ஒரு நேரத்திலே ஒரு சந்தேகம், ஒரு மூன்று சந்தேகம் வருகின்றது. அதிலே ஒரு சந்தேகம், உலமாக்கள் உண்மையிலேயே நபிமார்களுடைய வாரிசுகள் தானா? முதலாவது சந்தேகம், நம்முடைய தந்தைக்குத்தான் நாம் பிறந்தவர்களா என்று முதலாவது சந்தேகம். அவருடைய தந்தை பெயர் சுபுக்தகி. நீங்கள் வரலாறை படித்தால் தெரியும். இந்தியாவின் மீது படையெடுத்தார் என்றெல்லாம் வரலாறு சொல்லப்படுகின்றது. அவருடைய தந்தைக்கு நாம் சுபுக்தகிக்கு உண்மையிலேயே பிறந்தவர் தானா என்று முதலாவது சந்தேகம். இரண்டாவது, நாம் சொர்க்கத்திற்கு செல்வோமா நரகத்திற்கு செல்வோமா என்று ஒரு சந்தேகம். மூன்றாவது, உலமாக்கள் உண்மையிலேயே தீர்க்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடினான். அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடினான். மஹ்மூதுல் கஸ்னவி மன்னர் இரா காலங்களில் அவர் வலம் செல்வது வழக்கம். ஊர் எப்படி இருக்கின்றது, சூழ்நிலைகள் எப்படி இருக்கின்றது என்று பார்ப்பது வழக்கம். அப்படி ஒரு இரவு தன்னுடைய மெய்க்காவலர்களை அழைத்துக் கொண்டு ஊர் எப்படி இருக்கின்றது என்று இரவு காலங்களில் யாருக்கும் தெரியாமல் அவர் சென்று கொண்டிருக்கின்றார். மன்னர் செல்லுகின்ற பொழுது காலங்களில் ஆங்காங்கே விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கின்றது. மன்னர் வருகின்ற இடங்களிலெல்லாம் விளக்கு அணைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அப்படி ஒரு விளக்கின் கீழே ஒரு மாணவர் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தார். குர்ஆனினுடைய இல்மை, மார்க்க ஞானத்தை படித்துக் கொண்டிருந்தார். இதை பார்த்த மெய்க்காவலர் மன்னரிடத்தில் ஓடோடி வந்து, நீங்கள் வருகின்ற பொழுது நான் விளக்கு அணைத்துக் கொண்டு வருவேன், ஆனால் ஒரு விளக்குக்கு கீழால் ஒரு மாணவர் குர்ஆன் ஓதுகின்றார், ஞான மார்க்க ஞானத்தை படித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் அந்த இடத்தில் விளக்கை நான் அணைக்கவா வேண்டாமா என்று மன்னரிடத்திலேயே வந்து கேட்கின்றார். மஹ்மூதுல் கஸ்னவி சொன்னார்கள், அந்த விளக்கை மாத்திரம் அணைக்க வேண்டாம், அந்த மாணவர் படிக்கட்டும், அவருடைய படிப்புக்கு எந்த சிரமங்களும் வரக்கூடாது, அதை தொடர்ந்து அதற்கு பின்னால் நீங்கள் நம்முடைய நடைப்பயணத்தை நாம் வைத்துக் கொள்ளலாம் என்று இரா காலங்களில் ஒரு ஊர் காவல் சென்று எப்படி ஊர் இருக்கின்றது என்று பார்த்து கொண்டு வருகின்ற பொழுது அந்த நிகழ்வை முடித்ததற்கு பின்னால் ஒரு இடத்திலே வந்து அவர்கள் அயர்ந்து உறங்கின்றார்கள்.
மஹ்மூதுல் கஸ்னவி மன்னர் அவர்கள் உறங்குகின்றார்கள். உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னருடைய கனவிலே வருகின்றார்கள். மன்னர் மஹ்மூதுல் கஸ்னவியினுடைய கனவிலே கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று வார்த்தைகளை சொன்னார்கள். யா மஹ்மூது இப்னு சுபுக் தகீன் யுக்ரிமு பிக ஃபில் ஜன்னதி கமா அக்ரம்த பி வரசதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்மூதுல் கஸ்னவியினுடைய கனவிலே இந்த மூன்று வரிகளை வார்த்தைகளை சொன்னார்கள். இப்னு சுபுக் தகியினுடைய மகனே, உன்னை அல்லாஹ் சுவர்க்கத்தில் அமர வைத்து சந்தோஷம் சங்கை செய்வான். என்னுடைய வாரிசுகளை நீ சங்கைப்படுத்தியதை போன்று அல்லாஹ் உன்னை சங்கை செய்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று வார்த்தைகளை மஹ்மூதுல் கஸ்னவியினுடைய கனவிலே வந்து சொன்னார்கள். மஹ்மூதுல் கஸ்னவி திடீரென்று விழிக்கின்றார், விழித்து பார்க்கின்றார். அதுவரை அவருடைய வாழ்க்கையில் இருந்த அந்த மூன்று சந்தேகங்களுக்கு உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையின் மூலமாக அவர்கள் மூன்று சந்தேகங்களையும் நாம் தெளிவு பெற்று விட்டோம், நீங்கி விட்டோம் என்று அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். முதலாவது, உண்மையிலேயே நம்முடைய தந்தைக்கு நாம் பிறந்தவர்களா என்கின்ற சந்தேகம். நபி அவர்கள் சொன்னார்கள், யா மஹ்மூது இப்னு சுபுக் தக்கீன், இப்னு சுபுக் தக்கியினுடைய மகனே என்று தன்னை நபி அவர்கள் அழைத்ததன் மூலமாக நம்முடைய தந்தைக்கு நாம் பிறந்தவர்கள் என்று முதலாவதாக உறுதி கொள்ளுகின்றார்கள். இரண்டாவது, யுக்ரிமுக ஃபில் ஜன்னதி, அல்லாஹ் உங்களை சுவர்க்கத்தில் அமர வைத்து சந்தோஷப்படுவான். நாம் நரகமா சொர்க்கமா என்று சந்தேகம் இருந்தது, நிச்சயம் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்கின்ற அந்த சந்தேகமும் நீங்கிவிட்டது. மூன்றாவது, என்னுடைய வாரிசுகளை நீங்கள் சங்கைப்படுத்தியதை போன்று அல்லாஹ் உங்களை சங்கைப்படுத்துவான். என்னுடைய வாரிசுகள் உலமாக்களை நீங்கள் சங்கைப்படுத்தியதை போன்று அல்லாஹ் உங்களை சங்க சங்கை செய்வான் என்கின்ற அந்த மூன்றாவது விஷயம், உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் தானா என்கின்ற அந்த சந்தேகம் இந்த மூன்று விஷயங்களின் மூலமாக அவர்களுக்கு நீங்கிவிட்டது. உண்மையிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் வந்து நமக்கு விளக்கம் சொல்லி இருக்கின்றார்கள், உலமாக்கள் உண்மையிலேயே நபிமார்களுடைய வாரிசுகள் தானே. ஆகவே உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள், அவர்களுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையை போன்று இல்லை என்று சொன்னாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு இந்த விஷயங்களை அவர்கள் பேசிக்கொண்டே இருந்தாலும் கூட வாழ்க்கையினுடைய அமல்களில் அவர்கள் நம்மை விட சற்று மேம்பட்டு நிற்கின்றார்கள்.
இன்றைய சுபுகு தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு நம்மில் தொழுதவர் எத்தனை பேர்? இன்றைய சுபுகு தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு நம்மில் தொழுதவர்கள் எத்தனை பேர்? ஆனால் இங்கு இருக்கின்ற உலமாக்கள் இன்றைய சுபுகு தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு அவர்கள் தொழுதார்கள். இந்த ஒரு நாள் மாத்திரமல்ல, ஏழு ஆண்டுகள் அவர்கள் படித்த ஆண்டு. ஒருவேளை ஹாஃபிஸாக இருந்தால் மூன்று ஆண்டுகள் சேர்த்து பத்து ஆண்டுகள். ஒருவேளை அவர்கள் மேல் படிப்பு படித்திருந்தால் அதோடு சேர்த்து இரண்டு ஆண்டுகள், பனிரெண்டு ஆண்டுகள் இமாம் ஜமாஅத்தோடு தங்களுடைய தொழுகை அவர்கள் நிறைவேற்றுகின்றார்களே, அவர்களிடத்தில் இதைவிட வேறு என்ன கராமத்தை நாம் எதிர்பார்க்கின்றோம்? அது மிகப்பெரிய ஒரு கராமத். ஆதலால் உலமாக்கள் உண்மையிலேயே நபிமார்களுடைய வாரிசுகள். அவர்களை நாம் சங்கை செய்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு உயர்ந்த ஒரு சங்கையை தருவான், கண்ணியத்தை தருவான் என்பதை மஹ்மூத் அல் கஸ்னவியினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த சந்தேகம், உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் தானா என்கிற அந்த சந்தேகத்திற்கு அவர்களுடைய கனவில் தோன்றிய உயிரின மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தருவார்களேயானால் நபிமார்களுடைய வாரிசுகளாக இருக்கின்ற அந்த உலமாக்களை கண்ணியம் செய்யக்கூடிய கடமை நமக்கு இருக்கின்றது. அவர்களை நாம் கண்ணியம் செய்வோம், அவர்களை வாழ்த்துவோம். இப்பொழுது சனது பெறுகின்ற அந்த உலமாக்கள் சமுதாயத்திற்காக வேண்டி அவர்கள் அர்ப்பணிக்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய ஈருலக வாழ்வு சிறக்க வேண்டும் என்கின்ற நல்ல ஒரு துஆவை இந்த மஜ்லிஸில் நாம் துஆ செய்து கொள்வோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அவர்களுடைய வாழ்வையும் நம்முடைய வாழ்வையும் ஈருலகிலும் சிறந்த ஒரு வாழ்வாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி வைத்தல் புரிவானாக. அல்லாஹ்விடத்தில் நாம் இனி ஒரு துஆவையும் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். கொரோனா மீண்டும் பரவ ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கே அது தலை தூக்கி பரவி கொண்டிருக்கின்றது. அந்த சிரமம், அந்த கஷ்டம் மீண்டும் நமக்கு வந்துவிடக் கூடாது என்கின்ற அந்த நல்ல ஒரு துஆவையும் அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகம் துஆ செய்து கொள்வோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் நாம் வாழுகின்ற காலமெல்லாம் நாம் செய்யக்கூடிய நல்ல துஆக்களையும் வணக்க வழிபாடுகளையும் எந்த விதமான குறைகளும் இல்லாமல் நிறைவான முறையில் அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆசிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய ஆசிரிய பெருமக்களுக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீவாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பேச வாய்த்த மனைவிக்கு ஜஸாக்கும்.